இன்றைக்கி ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் விரதங்களுடைய மகிமையும் மகத்துவத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். சஷ்டி விரதம் இருக்கா, சதுர்த்தி விரதம் இருப்பா, பௌர்ணமி விரதம் இருப்பாங்க, அமாவாசை விரதம் இருப்பாங்க, இப்படி பிரதோஷ விரதம் இருந்துன்னு இருப்பாங்க. இப்படி பல்வேறு விரதங்கள் இருக்கிறவங்களுக்கு அந்த விரதத்தினுடைய மகிமையும் அதனுடைய பலன்கள். விரதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சாப்பிடாமல் இருக்கிறது மட்டும் விரதமா, இல்லை பேசாமல் இருக்கிறது மட்டும் விரதமா, அந்த விரதத்தினுடைய அனுஷ்டிக்கிறது என்ன? விரதம் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, அந்த இறைவனை நோக்கி இருக்கக்கூடிய தபசுக்கு சரிசமமானது. அதாவது இறைவன்கிட்ட முழுமையாக சரண்டர், நான் வந்து அர்ப்பணிக்கிறேன், நமஸ்கரணம்னு சொல்லுவா. எல்லாத்தையும் உங்ககிட்ட அர்ப்பணிச்சாச்சு, உன் பாதத்தில் விட்டாச்சு, நான் என்னை வருத்தி கொண்டு செய்வது கிடையாது, உனக்கென்று நான் சிந்தித்து என் மனதை ஒருநிலைப்படுத்துகிறேன்னு செய்யக்கூடிய ஒரு விரதம். அப்படி இருக்கக்கூடிய விரதங்கள் மகாலட்சுமியை நோக்கி, சிவபெருமானை நோக்கி, சக்தியை நோக்கி, துர்க்கையை நோக்கி, பெருமாளை நோக்கி, முருகப்பெருமானை நோக்கி, விநாயகப் பெருமானை நோக்கி, குலதெய்வத்தை நோக்கி, இஷ்ட தெய்வத்தை நோக்கி நாம் வழிபடும் பொழுது அந்த விரதத்தினுடைய மகிமை பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். நிறையா பேர் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நம்ம வந்து விரதம் இருப்பாள், நிறையா பேர் பிரதோஷ விரதம் இருப்பாள். இந்த மாதிரி விரதம் இருந்துன்னு இருக்கிற உங்களுக்கெல்லாம் நிச்சயமாக காரியம் நடக்கும். இறைவன்கிட்ட என்னுடைய சங்கல்பம் போகுமான்னு கேட்டால் மற்றவங்களோட ஒரு படி ஜாஸ்தியாக போயிடும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடக்கும். நிதானமாக நடக்கிறதே சார், டிபெண்ட்ஸ் ஹாரஸ்கோப். நம்மளுடைய ஜாதகத்தில் அவ்வளோ தடைகள் இருக்குது. விரதத்தப்போ எதை கடைபிடிக்கிறது நல்லது, எவ்வளவுக்கு எவ்வளோ விரதத்தில் அந்த சுவாமியருடைய சிந்தனை இருக்கோ நல்லது. காசிப்ஸ் பேசக்கூடாது, மற்றவாளை பற்றி பேசக்கூடாது, இல்லாத பற்றி சொல்லக்கூடாது, நிறைஞ்சிருக்குன்னு நினச்சிக்கணும் மனசில். காரியம் நடக்காதுன்னு நினச்சி ஒரு ஏதோ ஒரு விரக்தியில் விரதம் இருக்கப்படாது. காரியம் நடந்தே தீரும், சுவாமி எனக்கு ஒரு மிராக்கள் பண்ணுவாருங்கிற எண்ணங்கள் மனசில் வரணும். இப்படியெல்லாம் எடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் பெரிய தோஷம் இருக்குது. உங்களுடைய சந்தோஷத்துக்காக இது சொல்கிறேன். நான் ஜாதகத்தை பார்த்தேன், மிகப்பெரிய தோஷம் இருக்குது. மிகப்பெரிய தோஷம், அவங்களால எந்த பிராயச்சித்தமும் பண்ண முடியாது, எந்த கோயிலுக்கும் போக முடியாது, பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு கூட அவங்க போய் சுவாமி தரிசனம் பண்ண முடியாது, வயசும் ஆயிடுத்தாவா. ஒன்றே ஒன்று அவர்களை மாற்றுத்து என்ன அப்படின்னு கேட்டோம்னா, விரதம் இருந்தால், அந்த சுவாமி மேலே தபஸ் இருந்தால் அந்த காரியம் வெற்றி பெற்றது. அந்த காரியத்தில் எனக்கு கூப்பிட்டு சொன்னார், சாமி நான் தோஷத்தை ஜெயிச்சிட்டேன், நீங்கள் சொல்லி கொடுத்த அந்த விரதத்தை கடைபிடித்தேன், நான் என்னுடைய லைஃப்பில் அந்த காரியம் எனக்கு ஜெயிச்சது, என் பிள்ளைக்கு அந்த காரியம் வெற்றி பெற்றது, நான் அவருக்காக இருந்த விரதம் எனக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுத்தது, அது உங்களுக்கே சாரும்னு சொன்னால் நான் புதுயுகத்துக்கு சாரும்னு சொன்னேன். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த நிகழ்ச்சியை ஆன்மீக தகவலை நம்ம சொல்லி அதை பல பேருக்கு இன்றைக்கி யூடியூப் மூலமாக பிரபல்யமாக்க வைக்கிற ஒரு அற்புதமான தருணம். இன்றைய தினத்தில் விரதத்தினுடைய சிறப்புகள் பற்றி நம்ம பார்த்தோம், எப்படி விரதம் இருக்கிறதுங்கிறதையும் சொன்னோம். இதே போன்று நீங்கள் கடைபிடித்தால் நல்ல மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். 2024 கூடிய சீக்கிரம் நமக்கு வந்து பக்கத்தில் நெருங்கின்னு இருக்கு. நிறைய ரெசல்யூஷன்ஸ் எடுத்துகிட்டு இருப்போம், இதை பண்ணோம் அதை பண்ணோம் அப்படி இப்படி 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 ஜெயிக்கணும் அப்படின்னு எடுத்துகிட்டு இருப்போம். அது அத்தனைக்கும் இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்குங்கிறத பிரார்த்தனை செய்து கொண்டு மீண்டும் நாளை சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதி சாம்ராட் மகேஷே. நன்றி, நமஸ்காரங்கள்.